நம்மட நாட்டுல வந்துட்டு இதுவரைக்கும் வந்துட்டு எண்ணூற்றி ஐந்து மரண தண்டனை கைதிகள் இருக்கிறாங்க. விஷயம் இதுல நீங்க சொன்னா அப்படியே ஆச்சரியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொன்னா ஐந்து மாணவர்கள் பாராளுமன்றத்துல ஒரு ஷாக் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னா
අයිස් කිලෝග්‍රෑම් දෙදාස් පන්සිය තිස් නවය දශම පහක් අත්අඩංගුවට අරගෙන තිබෙනවා. නඩු හැටහයදාස් පන්සිය අනූතුනක් ගොනු කරලා තියෙනවා.
ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு போதைப் பொருள்.
සමස්තයක් හැටියට එක් ලක්ෂ අසූහත්දාස් අටසිය හැත්ත දෙකක් නඩු පැවරීම් කරලා තිබෙනවා.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, முக்கியமா வந்துட்டு நாட்டில் நடக்கிற ஒரு சில விஷயங்களை பத்தி பேசலாம்னு தான் வந்திருக்கிறேன். ஸோ மறக்காம வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. இதுல வந்துட்டு நிறைய விஷயம் வந்துட்டு உள்ளடங்கி சொல்ல போறேன். ஏன்னு சொன்னா நாட்டுல வந்துட்டு அவ்வளவுக்கு வந்துட்டு பிரச்சனைகள் நடக்குது, அது மக்கள் விழிப்புணர்வு இல்லாம நடக்கு.
இப்ப வந்து
பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொன்னா, நம்மட நாட்டுல வந்துட்டு இதுவரைக்கும் வந்துட்டு எண்ணூற்றி ஐந்து மரண தண்டனை கைதிகள் இருக்கிறாங்க ரெண்டு ஆறு சொல்லியிருக்கான்னு சொன்னா சிறைச்சாலை ஆணையாளர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதுல முக்கியமா சொல்ல போனா இருபத்தொரு பெண்கள் அடங்குறாங்க. அதுலயும் ஹைலைட்டான விஷயம் இதுல நீங்க சொன்னா அப்படியே ஆச்சரியமான விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொன்னா ஐந்து மாணவர்கள் ஐந்து மாணவர்கள் வந்துட்டு பாடசாலைக்கு போன மாணவர்கள் வந்துட்டு சிறைச்சாலையில இருக்கிறாங்க. அதுவும் மரண தண்டனைக்குரியவங்களா இருக்கிறாங்க. நம்மட நாட்டுல வந்துட்டு மரண தண்டனை வந்துட்டு அமுல்படுத்தப்படாதபடியா அவங்களுக்கு வந்துட்டு இதுவரைக்கும் மரண தண்டனை கொடுக்காம வந்துட்டு ஜெயில இருக்கிறாங்க. சோ இது வந்துட்டு இப்போ வந்துட்டு ஆணையாளரை வந்துட்டு சொல்லியிருக்கப்பட வேண்டிய முக்கிய விஷயமா இருக்குது. இதுல விஷயம் என்னன்னு சொன்னா, சில பல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு சில தவறான முடிவுகள், தவறுகள் நடக்கிறது. வாழ்க்கையில தவறுகள் நடக்கிறதுன்றது ஒரு சிம்பிள் விஷயம் என்ன. ஆனா அதுல வந்துட்டு தவறுகள் வந்துட்டு எங்க கொண்டு போய் நிக்குதுன்னு சொன்னா எப்படியான ஜெயில், சிறை தண்டனை, மரண தண்டனைகள் வந்துட்டு போய் நிக்குதுன்னு. சோ அதை வந்துட்டு ஒழுங்கான இப்படியான என்ன சொல்ற ஒழுங்கான ஒரு சில விடயங்கள் எடுக்காததால வந்துட்டு இப்படியான இதை வந்துட்டு அடைகிறாங்க. அப்படின்னு சொன்னா சமூக விழிப்புணர்வுகள் இல்லாம என்ன பாருங்க, ஜெயில போய் இருக்கிறாங்க. ஸோ ஸ்கூல் படிக்கக்குள்ளேயோ இல்லை வந்துட்டு பேரண்ட்ஸ் மாரோ இல்லைன்னு சொன்னா ஒரு சமூக என்ன சொல்ற ஒரு ஊர்ல ஒரு சமூக இது இருக்குன்னு தானே, அப்படியான ஒரு சில விழிப்புணர்வுகளான விடயங்கள் இல்லாதபடியா இவங்களோட வாழ்க்கை எங்க கொண்டு அமையுதுன்னு சொன்னா ஒரு மரண தண்டனை ஒரு விஷயத்துல போய் நிக்குது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இலங்கையில வந்துட்டு மரண தண்டனை வந்துட்டு அமுல்படுத்தபடியா இது ஒரு விசாரணை வந்துட்டு போய்கொண்டிருக்குது. ஸோ நீங்க வந்துட்டு மக்கள் இதை பெருசா வந்துட்டு பேசும் பொருளா வந்துட்டு இப்ப நடந்து கொண்டிருக்குது. ஸோ இதை வந்துட்டு நீங்க இந்த வீடியோ கொண்டு போய் நிறைய பேரை சேர்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருந்தேன் வந்துட்டு உங்கள்கிட்ட ரெண்டு விஷயத்தை பத்தி நான் பேசலாம்னு. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா முக்கியமான நியூஸ், அதாவது இது எத்தனை பேருக்கு தெரியுமென்னு எனக்கு தெரியல. ஸோ இது எல்லார்டையும் கொண்டு சேர்க்க வேணும். நம்ம நாடு எங்க போய் கொண்டிருக்கின்றே எனக்கு நான் தெரியல. ஸோ அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு எமது பார்லமெண்ட் அமர்வுல வந்துட்டு எமது நாட்டு அமைச்சர் ஒரு ஆள் வந்துட்டு வெளியிட்ட ஒரு நியூஸ் தான் இது. என்னன்னு சொன்னீங்கன்னு சொன்னா எமது நாட்டில எங்க போய் கொண்டிருக்கின்ற எனக்கு என்ன எப்படி சொல்றேன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கேவலமா போய் கொண்டிருக்கிறதா என்று சொல்லலாமா, எப்படி சொல்றேன்னு தெரியல. ஆனா அமைச்சர் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா எமது நாட்டில அதுவும் சுமார் இந்த வருஷத்துல மட்டும் ஒரு பத்தரை மாசம் என்ன பத்தரை மாசம் முடிஞ்சிருக்குது. இந்த பத்தரை மாசத்துல ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ரெண்டு போதைப் பொருள் போதைப் பொருள் என்னது போதைப் பொருள் வழக்குகள் வந்துட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சுமார் யோசிச்சு பாருங்க, சுமார் ஒரு பத்தரை மாசத்துல வந்துட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு வழக்குகள் வந்துட்டு இலங்கையில பதிவு செய்யப்பட்டிருக்கேன். அது என்னென்னு பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு. இப்ப இந்த கஞ்சா, அந்த நிறைய கெரோயின் அப்படியான எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து இந்த வர வருடத்துல வந்துட்டு எவ்வளவு கேஸ் வந்துட்டு எமது இலங்கையில வந்துட்டு வழக்குகளை வந்துட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப பாருங்க இந்த நாடு, நான் சொல் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னீங்கன்னா எண்ணூற்றி ஐந்து பேர் மரண தண்டனை கைதிகள் வந்துட்டு இருக்காங்க. சோ இதுவும் வந்துட்டு ஒரு இது இதோட ஒரு தொடர்புடைய விஷயம் தான். ஏன்னு சொன்னீங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாணவர்கள் அது மட்டும் இல்லாம பொம்பளையில வந்துட்டு இந்த போதைப் பொருள்களுக்கு சில பல விஷயங்களுக்கு அடி அடிமையாகி சோ ஒரு சில என்ன சொல்ற அந்த சீர்கேடான ஒரு விஷயத்துக்குள்ள போய் சோ நாடு வந்துட்டு சீரழிதான், இல்ல இவங்க வந்துட்டு சீர்கேடாகி இதால வந்துட்டு பல பல பிரச்சனைகளுக்கு இவங்க முகம் கொடுத்து கடைசியில போலீஸ் அதுகளுக்கு கேஸ் கொடுக்க முகம் கொடுத்து கடைசியில வந்துட்டு கோர்ட்ஸ் நீதிமன்றம் எல்லாம் ஏறி இறங்கி இப்ப அவங்களோட நிலைமை என்னன்னு சொன்னா மரண தண்டனையில வந்து நிக்குது. அது வந்துட்டு ஒரு இப்ப சொல்ல போனா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, எனக்கு குறிப்பிட்டு சொல்ல தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சம்திங் ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்பயோ வந்துட்டு ஒரு இது வழங்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி யாழ்ப்பாணத்துல வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு கற்பழிச்சதுக்கு வந்துட்டு மரண தண்டனை வழங்கப்பட்டது. இது வந்துட்டு அமுல்படுத்தப்படாம இருக்குது. ஸோ இது வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. இவங்க வந்துட்டு இவங்களுக்கு என்ன தண்டனை கடைசியில வழங்கப்பட போகுது, இதுல எதுல வந்து முடிய போகுதுன்னு சரியா தெரியல. ஸோ இது தெரியும்னு சொன்னா எப்படி இந்த முடிவு கொண்டு வரும்னு சொன்னா எனக்கு அறிய கிடைக்கும்னு சொன்னா உங்களோட எல்லா நான் இதை வந்து பகிருவேன். ஸோ முக்கியமா நான் சொல்ல போனேன்னு சொன்னா நம்மளோட நாட்டுல வந்துட்டு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டு இது வந்துட்டு இது வரைக்கும் போலீசாரால வந்துட்டு இல்ல வந்துட்டு இதுக்குரிய பொறுப்பு அதிகாரிகளை வந்துட்டு கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்கள் என்ன.
கண்டுபிடிக்கப்படாத விடயங்கள் நிறைய இருக்கலாம். ஸோ சமூக சீர்கேடுகள் வந்துட்டு நிறைய விடயங்கள் எமது நாட்டுல வந்து நடந்து கொண்டிருக்குது. அதாவது எமது நாட்டில மட்டுமில்ல, நிறைய நாட்டுல வந்து நடந்து கொண்டிருக்குது. இருந்தாலும் எமது தாய் நாடுன்றபடியா இது வந்துட்டு எமது நாட்டுல வந்துட்டு இன்னும் குறைக்க வேணும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு இல்லைன்னு சொன்னா நிறைய சின்ன வயசு ஸ்கூல் பிள்ளையில வந்துட்டு இதால வந்துட்டு பல பல சீர்கேடால வந்துட்டு போய் முடியுது. அதாவது போதைப்பொருள் யூஸ் பண்றதால வந்துட்டு இப்ப பல கேஸ் புடிச்சு வந்திருக்கு. என்ன சொல்ற, இந்த பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு கொண்டு போற சேர்க்கிற அளவுக்கு கூட இப்படியான விஷயங்கள், அதாவது போதைப் பொருள் வந்துட்டு வந்துட்டு ஒரு அடிமையாக்கி எங்க ஒரு கட்டத்துக்கு கொண்டு முடிஞ்சு அதோட வாழ்க்கையை ஒட்டுமொத்தமா சீரழிக்கக்கூடிய விஷயங்கள் அமையக்கூடியதா இருக்குது. அதால வந்துட்டு இப்ப உங்களோட உங்களோட ஊர்ல வந்துட்டு அவங்க சமூக சீர்திருத்த நிலையங்கள் நிறைய இருக்கும்னு சொன்னா விழிப்புணர்வுகள் நிகழ்ச்சிகளை நிறைய நடத்தி ஸோ எல்லாருக்கும் வந்துட்டு தாய்மார்களும் பிள்ளைகளுக்கு வந்துட்டு நிறைய இப்போ வந்துட்டு ஒரு இன்டர்நெட் இதுல வந்துட்டு இப்ப சமூகம் தானே, என்ன இப்ப என்ன சொல்ற, இப்ப எல்லா விஷயம் வந்துட்டு பறந்து இப்ப எதுவுமே தெரியான்னு சொல்ல சொல்ல முடியாது. எல்லா விஷயம் வந்துட்டு உடனே உடனே வந்துட்டு தெரிய வருது. அதால வந்துட்டு உங்களோட பிள்ளைகளுக்கு இல்ல பாடசாலையில வந்துட்டு ஒரு ஐந்து நிமிடமோ இல்ல ஒரு பத்து நிமிஷமோ ஒரு டியூஷன் நடக்கக்கூடிய வந்துட்டு அவங்களுக்கு இதோட விழிப்புணர்வா கொண்டு சேருங்க. அப்ப அதால வந்துட்டு ஒரு நூறு பிள்ளைகள் படிக்கணும்னு சொன்னா ஒரு பத்து பிள்ளைகளாவது அதால திருந்தும். ஸோ இப்ப ஸ்கூல் படிக்கிற விஷயத்துல படிக்கக்குள்ள வந்துட்டு எல்லா பிள்ளைகளுக்கும் வந்துட்டு இப்படியான விஷயங்களை விழிப்புணர்வுகள் நீங்க கொண்டு சேர்த்தீங்கன்னு சொன்னா அவனோட வீடுகளை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி அம்மா இப்படியான விஷயங்கள் நடக்குதான், இப்படி நடக்குதான், ஸோ இதால வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒழுங்கா இருக்கணும். என்ன இதை ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு மைண்டும் வந்துட்டு இப்படி யோசிச்சிங்கன்னு சொன்னா நம்மளோட நாட்டை வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு குயிக்கா வந்துட்டு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரலாம். அது மட்டும் இல்லாம பொலிஸ்மா உத்தியோகஸ்தர் சொல்லிக்காரு, கூடிய சீக்கிரத்துல வந்துட்டு இலங்கையில வந்துட்டு முற்று முழுதா வந்துட்டு போதைப் பொருள் நாங்க இல்லாத ஒழிக்கிறதுக்கு வந்துட்டு நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வந்துட்டு அவங்க முயற்சி எடுத்து செய்யறாங்களோ அதை முயற்சி எடுத்து தராங்க. போலீஸ்மா உத்தியோகஸ்தர் வந்துட்டு எல்லா எல்லா ஊரு நாடு எல்லா ஏரியாவிலையும் வந்துட்டு செய்து கொண்டு வராங்க. ஸோ மறக்காம வந்துட்டு உங்களோட ஒவ்வொரு ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. ஏன் இதை நான் வந்து சொல்ல வரேன்னு சொன்னா, ஒரு பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், ஒரு வீட்டுல கூட இந்த போதைப் பொருள் குடி இப்படியான விஷயங்களால வீடும் நாடுக்கும் எப்பயுமே கேடுதான். இதால வந்துட்டு நன்மையே இல்லை. ஸோ வந்துட்டு நீங்க எல்லாரும் வந்து ஒத்துழைச்சுக்கணும்னு சொன்னா நம்மளோட நாட்டை வந்து முன்னிலைக்கு கொண்டு வரலாம். இது உங்களோட கையில இருக்குது, உங்களோட ஒரு மனசு, உங்களோட ஒரு நினைப்பில் இருக்குது. இது ஒரு சமூக விழிப்புணர்வா வந்துட்டு நான் உங்கள்ட்ட கொண்டு சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்ற கட்டாயம் எனக்கு வந்துட்டு நீங்க சொல்ல வந்துட்டு நிறைய பேருக்கு பிரயோசனமா அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ வேணும்.
என்னடா வந்துட்டு அலம்பித்திருக்கான்னு நினைச்சீங்கன்னு சொன்னா நான் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா எனக்கு கிடைச்ச நியூஸ் வந்துட்டு இப்ப என்ன சொல்ற, சமூக இந்த போதைப் பொருள் ஒரு பார்லிமெண்டத்துல பேசப்படுது. எவ்வளவு கேஸ் வந்து லட்சக்கணக்கான கேஸ் வந்துட்டு நம்மளோட வழக்குகள் வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. எவ்வளவு பேர் ஜெயில இருக்காங்க.
இப்படியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டில் நடக்குது. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கலாமென்று நான் பதிவிட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் சொன்னது வந்துட்டு எப்படி உங்களுக்கு பிரயோசனமா இருக்கா இல்லையா, இது எல்லா இடமும் கொண்டு சேருங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோவுக்கு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்படியான விஷயங்கள் நிறைய விஷயம் உங்களுக்கு நான் தொடர்ந்து கொண்டு தருவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காம வந்துட்டு வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போடுற வீடியோ வந்துட்டு தொடர்ந்து உங்களுக்கு கண்டினியூ வந்து கொண்டிருக்கும். ஸோ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்க என்று உங்கள் நான் வினு. Bye bye.